அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. மடல் விழி நாண மலரே அப்படின்றார். மடல் விழி நாண மலரே வடிவுடை மாணிக்கமே. என்ன சொல்றாரு? மடல், அந்த மாதிரி விழி மடல் மாதிரி இருக்கணும். மடல்னா உங்களுக்கு தெரியல. மடல் விழி ஞான மலரே, ஞான மலர், ஞான மலரே வடிவுடை மாணிக்கமே. வாழ்நாள் அடைவார், வாழ்நாள் அடைவார் வறுமை உறார். பிறந்துட்டான்னா வறுமையிலே கிடக்கூடாது, நோயிலையும் கிடக்கூடாது. வறுமை உறார். நன்மனை மக்கள், நல்ல மனைவி நல்ல மக்கள் இருந்தால் தான் வந்து ஆரோக்கியமாக வாழ முடியும், ச மன நிம்மதியோடு வாழ முடியும். நன் மனைவி ம மக்கள் பொன் பொருள் இடம் புகழ். பொண்ணு இருக்கணும், பொருள் இருக்கணும், இடம் புகழ். மானார் உற்ற மயிலே வடிவுடை மாணிக்கமே. மானார் உற்ற மயிலே வடிவுடை மாணிக்கமே. அதாவது வந்து வள்ளல் பெருமான் வந்து வடிவுடை அம்மன் கோயிலில் போயிட்டு அவர் பதிகம் பாடிக்கிட்டு அப்படி இருப்பார். அது ஆரம்ப நிலையில். அதை அவங்க அங்கே பாடிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு நன்மை செஞ்சாங்க அந்த அம்மா. எப்படி செஞ்சாங்கன்னு கேட்டால், வடிவுடை மாணிக்கம்னா யார்? அருட்பெருஞ்சோதி தான். நாம் பேர் வச்சுக்கிட்டோம், அந்த வடிவத்தில் வந்து அவங்க உதவி செய்கிறாங்க. நாம் என்ன பேர் வைக்கிறோமோ அந்த பேருக்கு அவங்க காரியப்பட்டாங்க. அவர் அடிக்கடி அந்த சன்னதியில் போயிட்டு அமர்ந்திருப்பார். ஏன்னா தனிமையில் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுலேயும் அங்கே சத்தம் இல்லாமல் ஒரு கோவிலெலாம் சுத்தமாக இருக்கும். அந்த இடத்துல உட்கார்றது ரொம்ப நல்லது. அந்த நேரத்தில் ஒரு பிராமணர் வந்தாராம் திடீர்னு. அவர் உள்ளே வந்து சதுர்வேத சாரங்கி ரதம் அப்படின்னு சொல்லி எட்டு சுவடிகளை கொடுத்தாராம். எட்டு சுவடிகளை கொடுத்து மறைஞ்சிட்டாராம். என்னடா திடீர்னு யாரோ வந்தார், அவர் கொடுத்தாரு, மறைஞ்சிட்டாரு, என்ன பண்ணுறதுன்னு இவர் நினைக்கிறார். அதை பிரித்து பார்த்தா இந்த அம்மன் பேரில் நீ பதிகம் பாடணும் அப்படின்னு சொல்லி அதில் இருக்குது ஓலைச்சுவடி. இப்படி இருக்கும்போது சரி நாம் அந்த அம்மனுக்காக பதிகம் பாடுவோம் அப்படின்னு சொல்லி இவரும் தீர்மானிச்சிட்டார். ஒரு நாள் திண்ணையில் வந்து படுத்துட்டார். இரவு ரொம்ப நேரம் அடிவுடைய மாணிக்கம்மன் கோயிலில் இருந்துட்டு வீட்டுக்கு போனார். அவங்க கதவை சாத்திட்டு தூங்குறாங்க அண்ணிலாம். சரி, தூங்குறவங்களை எப்பவுமே எழுப்பக்கூடாது, அது தப்பு, அது தூங்குறவங்களை எழுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, பேசாமல் திண்ணையில் படுத்துட்டார். அப்போ அந்த அம்மா பார்த்தாங்க, என்ன அங்கேருந்து இவ்வளோ நேரம் நம்மக்கிட்ட உட்காந்து இருந்துட்டு இப்போ போய் இவர் வந்து பட்னியாக படுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து சாதம் எடுத்துக்கிட்டு சாதம் கொண்டு வந்து, அதுவும் வாழை இலை கொண்டு வந்து சாப்பாடு எழுப்பி இந்தாப்பா. அவங்க எப்படி வராங்க பாருங்கள், அண்ணி உருவில் வராங்க. ஏன்னா யாரோ கொண்டு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, பழக்கம் இல்லாத ஆளுகிட்ட. ஒரு குழந்தை இருக்குன்னா அவங்க அம்மா கொடுத்தா தான் வாங்கும், வேறு யார் கொடுத்தாலும் வாங்காது, வேணாம் தான் சொல்லும். சின்ன குழந்தைங்க அவங்க அம்மா கொடுத்தா எதை கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடும். அதுபோல் இவர் அவங்க அந்த அம்மா என்ன பண்ணாங்க, நான் போனால் அவர் வாங்கி சாப்பிட மாட்டாருன்னு சொல்லிட்டு அவங்க அண்ணி உருவில் வந்து எழுப்பி சாப்பாடு கொடுத்தாங்க. சரி, சாப்பாடு கொடுக்குறாங்கன்னு அவர் வாங்கி சாப்பிட்டார். சாப்பிட்டு அவர் படுத்துட்டார். படுத்து கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆன உடனே அந்த அம்மா வெளியே வந்து பார்த்தாங்க. ஐயோ தம்பி வந்து பசியோடு படுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து எழுந்திருப்பா எழுந்திருப்பான்றாங்க. என்ன நீ இப்போ தான் சாப்பாடு கொடுத்த சும்மா எழுப்பி நேக்கிற அப்படின்றாரு இவர். எப்போ நான் சாப்பாடு கொடுத்தேன், நான் உனக்கு சாப்பாடே கொடுக்கலையே அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் எழுந்து உட்காந்து சொல்கிறாரு, நீ தான் சாப்பாடு கொடுத்து சாப்பிட்டா நான் இலை கிடக்குது அப்படின்னு. இலை தோ கிடக்குது பாரு அப்படின்னு சொல்லி. அப்படியா, பார்த்தா இலை இருக்குது. என்ன ஒரே அதிசயமாக இருக்குது, என்னப்பா நீ சொல்கிற? ஏன் ஏன் நீ சாப்பிட்டேன், சாப்பிட்டு தான் இந்த இலை போட்டிருக்கேன், நீங்கள் தான் போட்டீங்க, உங்களுக்கு தூக்கப்பத்தில் தெரியல போல இருக்குது. இல்லைப்பா எனக்கு நல்லா தெரியுது, உனக்கு வச்ச சாப்பாடு அப்படியே தான் இருக்குது, நீ சாப்பிட்டு தான் நான் ஏன் மறுபடியும் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன், உனக்கு சாப்பாடு எடுத்து வச்சு அது அப்படியே தானே இருந்தது, அப்படியே எடுத்துன்னு வரேன் நான், சாப்பாடு கொடுத்துட்டா நான் ரெண்டாவது வந்து ஒன்று எழுப்புனா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இப்போ தான் இவருக்கு குழப்பம் வந்தது. ஆஹா, அந்த அம்மாவுக்கு நம்ம பாட்டு பாட சொல்லி பதிகம் பாட சொல்லி நம்மளை வந்து ஒரு பிராமணர் வடிவில் வந்து அந்த, ஏன்னா அவங்கள ஒரு பெண் வடிவில் வந்து கொடுக்கக்கூடாது இல்லையா, அந்த அம்மாவை எப்படி வந்துருக்காங்க, ஒரு பிராமணர் வடிவத்தில் வந்து நமக்கு எட்டு சுவடியை கொடுத்துட்டு போயிருக்காங்க இதை பாட சொல்லி. ஏன்னா பாட்டில் வந்து இனிமையாக பாடுவாராம், எந்த பக்கவாதமும் தேவையில்லையாம். இந்த பக்கவாதன்ற பக்கத்தை பக்கத்தில் இசை இருக்குதே, அந்த இசையெல்லாம் தேவையில்லையாம். அவர் குரலே இசையாக இருக்கணும். அவர் அதே போல் காரணப்பட்டு கந்தசாமி பாடுறதும் அருமையாக இருக்கும். அவர் இசையெல்லாம் வச்சுட்டு பாடுவாராம், அவ்வளோ அருமையாக இருக்கும். திருவடி புகழ்ச்சி திருப்பள்ளி எழுச்சியெல்லாம் அவ்வளோ அருமையாக பாடுவாராம். திருவடி புகழ்ச்சி படிக்கிறதுக்கே நம்ம கஷ்டம்.
பரசிவம், சின்மயம், பூரணம் அப்படின்னு நம்ம படிக்கிறதுக்கே கஷ்டம். சர அசர அப்படிலாம் வரும். அதில் கொஞ்சம் கொஞ்சம் புரியும். இப்போ புதுசாக இப்போ இருக்கிற பசங்க பிள்ளைங்க இப்போ வந்து அது படிக்க முடியாது. திருவடி புகழ்ச்சி அவ்வளோ இனிமையாக பாடுவாராம் காரணப்பட்ட கந்தசாமி. வள்ளல் பெருமானும் இனிமையாக பாடுவார். அதான் சொல்லுவார், நீங்கள் ப பக்க வாத்தியங்கள் இல்லாமல் பாடுவது பாட்டு அப்படின்னு சொல்லுவார். அவர் ரெண்டு பேரும் இப்போ அவர் பக்க வாத்தியத்தோடு பாடினான்னு சொல்கிறாங்க. ஏன்னா பஜனை பாடியிருக்காரு அவர், காரணப்பட்டார். ஆனால் இனிமையான குரலாம். எங்கள் ஊர்லேயே ஒரு தெருக்கூத்து கலைஞர் ஒரு நான் ஐம்பது வருஷம் முன்னாடி இருந்தார். அவர் பாடினார்னா இன்னும் கொஞ்சம் நேரம் பாடுவாரான்னு கேட்கும். அவ்வளோ இனிமையாக இருக்கும். எல்லோரும் விரும்பி பார்ப்பாங்க. அதெல்லாம் என் ஆண்டவனுடைய அருள். ஒருத்தர் பேசுகிறாரு, பத்தாயிரம் பேர் பார்க்குறாங்க. ஒருத்தர் பேசுகிறாரு, ஐம்பது பேர் பார்க்குறாங்க. என்ன காரணம்? அவருக்கு ஆண்டவன் அருள் இருக்குது, பத்தாயிரம் பேர் பார்க்குறாங்க. இவருக்கு ஆண்டவன் அருள் இல்லை, ஐம்பது பேர் பார்க்குறாங்க. அதுதான் நினச்சிக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. அப்போ அவர் பார்த்தார், அந்த அம்மா தான் நமக்கு வந்து சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க. சரி, இனிமேல் வந்து நம்ம அவங்களுக்கு பதிகம் பாடணும். நன்றி. பசி நேரத்தில் வந்து நம்ம பசியை தீர்த்தாங்களே அந்த அம்மாவே வந்து நன்றி மறப்பது நன்றல்ல, அன்றே அன்றே மறப்பது நன்றுன்னாரு என்கிட்ட ஒரு ஆள். நீ நன்றி செஞ்ச, நான் அன்றைக்கே மறந்துட்டேன், அதான் நல்லதுன்ட்டார். அதுவும் நல்லது தான். ஆனால் வள்ளல் பெருமா அப்படி சொல்ல, நன்றி மறப்பது நன்றி இல்லை. அந்த அம்மா நமக்கு பசி தீர்த்தாங்க. நம்மளை பாட சொல்லி பிராமணர் வடிவத்தில் வந்து நமக்கு எட்டு சுவடிகளை கொடுத்தாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக பாடணும்னா அங்கே போய் இப்போ ஒரு அவர் எத்தனை பதிகம் பாடினாருன்றது சில தான் வந்திருக்குது. இன்னும் நிறைய பாடியிருப்பார், பாடினார். அதுபோல் திருவதிகை கோயில் பண்ருட்டி பக்கத்தில், பண்ருட்டியும் அதுவும் ஒன்று தான். திருவதிகை, திரு திரு அதிகைன்னு சொல்லுவாங்க. திருவதிகை கோயிலில் ஆயிரங்கால் மண்டபத்தில் சுந்தரர் படுத்திருக்கார், சுந்தரமூர்த்தி சாமி. அங்கே படுத்திருக்கும்போது இரவு ஒரு அவர் ஒரு அடியார் மாதிரி வந்து அவர் பக்கத்தில் படுத்துட்டார். இவர் இங்கே படுத்து இப்படி படுத்துருக்காருன்னா அவருக்கு தலைக்கு நேராக அவர் படுத்துட்டார். சரி, எங்கன்னா படுத்திருந்தா போகிறாருன்னு இவர் படுத்துட்டு தூங்குறாரு. தூங்கும்போது அவர் என்ன பண்ணார், ரெண்டு காலையும் கொண்டு வந்து அவர் தலையில் வச்சுட்டார். தலையில் வச்ச உடனே அவர் எடுத்து விட்டார், என்னடா அது காலை கொண்டு வந்து தலையில் வைக்கிறாரு அப்படின்னு. இவர் தூக்கத்தில் சுந்தரர் என்ன பண்ணுறாரு, நவுந்து நவுந்து படுக்கிறாரு. அவர் தலை மேலே காலை வச்சுட்டே வர்றாரு. அப்புறம் தூக்கம் கலைஞ்சு போச்சு. சரி, யார் அது ஏந்து பார்ப்போம்னு பார்த்தா ஆளை காணோம். இப்படி தான் வருவாங்க இறைவன்லாம், எந்த ஆன்மாவிலையாவது பூந்து வந்து காட்சி கொடுத்துட்டு போயிடுவாங்க.
அதான் மனுஷன், மனுஷன்தான் மனுஷன் கடவுள் ரூபாயான்னாங்க. கடவுள் ரூபத்தில் மனுஷன் தான், மனுஷனால் தான், மனுஷங்கிட்ட தான் கடவுள் வருவார். அவர் வேறு உருவில் வர முடியாது. ஐரா வந்து வராரு, வடிவடி அம்மா அம்மாவா வராரு, இன்னும் எத்தனையோ ரூபத்தில் வராரு. அப்போ சுந்தரர் பார்த்தபோது இறைவன் தான் வந்து போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவர் மனம் மகிழ்ந்தார். நாம் யாரோ நினச்சிட்டுமே அப்படின்னு. அதே போல் தர்மசாலையில் ஒரு நாள் வள்ளல் பெருமான் படுத்துன்னு இருக்கார். நல்லா அயர்ந்து தூங்குறார். தூங்கும்போது அங்கே கூட இருந்தவங்க ஒருத்தர் வந்து படுத்துட்டாங்க. எப்போ இவர் தூங்கின பிறகு அப்படி அப்படி இவர் கணக்கு யாரோ வந்து படுத்தாங்க, பார்த்தாரு, சரி அவங்க தூங்கட்டோம்னு அவர் போயிட்டு தூங்கிட்டு இருக்கிறார். அப்படி தூங்கும்போது அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு நேரத்தில் ரெண்டு காலையும் தூக்கி சிரசில் வச்சாங்க. என்னடா படுத்து இன்னும் ரெண்டு காலையும் தூக்கி நம்ம சிரசில் வைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாராம், கையில் அப்படி தள்ளினாராம், வள்ளலார் அப்படி தள்ளுனாராம். தள்ளும்போது மீண்டும் கையை கொண்டாந்து ரெண்டு கையும் தலையில் வச்சாங்களாம். ஆனால் மொதல் காலை வச்சாங்க, இப்போ தலை கையை வைக்கிறாங்க. யாருன்னு பார்க்கும்போது ஆள் அப்படி தூக்கத்துலேயும் கால் வச்சு தெரிஞ்சுது, கையை வச்சு தெரிஞ்சுது. அப்போ அடியும் முடியும் உணர்ந்தேன்றார். எப்படி? அடியும் உணர்ந்தேன், முடியும் உணர்ந்தேன், காலையும் உணர்ந்தேன், கையையும் உணர்ந்தேன் அப்படின்னு சொல்கிறார். போகும்போது உன்னை காண வந்தேன் அப்படின்னார். சொல்லிட்டு போகிறார், நான் உன்னை காண வந்தேன், உனக்கு அருளை கொடுத்தேன் சொல்லிட்டு போனார். அதில் என்ன சொல்கிறாருன்னா வள்ளலார், அடியும் முடியும் பார்க்கல நிறைய பேர் அடிமுடி பார்க்காமலே வந்துட்டாங்க. பாதியில் போய் திரும்பி வந்துட்டாங்க ரெண்டு பேர். அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் அடியும் முடியும் ரொம்ப சிம்பிளாக கேட்ட நேரத்திலே உடனடியாக கால பாதத்தையும் தலையில் வச்சுட்டாரு, திருவடி தீட்சை. ரெண்டு கையையும் தலையில் வச்சுட்டார், கரை தீட்சை. அடிமுடியும் பார்த்துட்டார், கையும் பார்த்துட்டாரு, க பாதத்தையும் பார்த்துட்டார். அதான் சிவபுராணத்தில் சொல்லுவாங்க, உலகத்தையே சுற்றி வந்தவர் மாம்பழத்தை வாங்கலை. என்ன, உலகத்தையே சுற்றி வந்தவர் வாங்கலை, ஒரே இடத்துல உட்காந்து வந்தவர் வாங்கிட்டார். இப்போ என்ன காரணம்? அறிவு தான் காரணம். அப்போ அடிமுடியை போய் பார்க்காத வந்துட்டாங்க, பாதியில் திரும்பி வந்துட்டாங்க. அடியும் முடியும் பார்த்தவர் வள்ளலார், அடி வரைக்கும் பார்த்தவர் சுந்தரர். திருவடி தீட்சையோடு அவர் அதுக்கு ஒரு கையை வைக்கல அவர் தலையில். இதுதான் அங்கே மிக மிக முக்கியமானது. இவருக்கு அடியும் பாதத்தையும் வச்சார், தலையில் கையும் வச்சார். இதுதான் சிறப்பு. இதை மகாதேவ மாலையில் பாடுறார். இந்த பாட்டை மகாதேவ மாலையில் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு வரும். நினைத்த நன்மையெல்லாம் நான் அறிந்தேன், நான் அறிந்தேன், நானே என்னையே ஆண்டவன் நேர் கண்டேன். அவர் என்ன பார்த்தாரு, நான் அவரை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறார். மகாதேவ மாலையில் பார்த்தீங்கன்னா இந்த பாடல் வரும். அடிமுடியை அவர் வந்து தீட்சை வாங்கணும். அதனால் இப்போ எதுக்கு இதை நம்ம சொல்கிறோன்னு சொன்னால், அவரும் வந்து தீட்சை வாங்கினார். தீட்சை வாங்காத எதுவுமே சிவவாக்கியர் சொல்கிறார், தீட்சை வாங்காத வரைக்கும் நீங்கள் எப்படி தவம் பண்ணாலும் அது கை கை கூடாது அப்படின்னு சொல்கிறார். ஏன் எதுக்கு சொல்கிறேன்னா, வள்ளல் பெருமானும் தீட்சை வாங்கியிருக்கார், அனைவருமே தீட்சை வாங்கியிருக்காங்க. இல்லை மானிஷ்டகமாக தீட்சை வாங்கியிருக்காங்க. ஒரு குருநாதர் நினச்சி அவங்களே நினச்சிட்டு இருந்தால் அவங்க வந்து தீட்சை கொடுத்துட்டு போயிடுவாங்க, கனவுலையே வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போ தேராத உடம்புக்கு காசினி கீரைன்னு ஒன்று இருக்குது, காசினி கீரை அப்படின்னு. அது தேராத உடம்பு, அந்த ஏன் தேரலைன்னு கேட்டால் சுகரு, சர்க்கரை அதிகமாக இருக்குது ரத்தத்தில். அந்த காசினி கீரையை ஒரு பதினஞ்சு நாளைக்கு புளி இல்லாமல் வேணா எலுமிச்சம்பழம் தக்காளி இலை சே கூட சேர்த்துக்கலாம், புளி சேர்க்கக்கூடாது. அரை உப்பா உப்பை வறுத்து போடணும். மிளகா சும்மா ஒரு ஒன்று சேர்த்துக்கலாம், இல்லாமல் இருக்கிறது நல்லது தான். அப்போ உப்பு புளி காரம் கம்மியாக காசினி கீரையை பதினஞ்சு நாள் சாப்பிட்டா போதுமா. நம்ம ஏகப்பட்ட மருந்து வாங்குகிறோம், வித வித விதமாக மருந்து வாங்குகிறோம். ஆனால் பதினஞ்சு நாள் ஆகாரமாக சாப்பிடுங்கள். இந்த தீராத நோயின்னு இருக்குது இல்லை, சர்க்கரை நோய், அதை அப்படியே கரைச்சி வெளியே உணர்ந்து தள்ளிடும் அப்படின்றார் காசினி கீரை. அந்த சர்க்கரை நோய் கொடிய நோய் குணமான பிறகு உன் உடம்பில் அனைத்து உறுப்புகளும் செயல்பட வைக்கும். அவர் என்ன சொல்கிறாரு, உறுப்பெல்லாம் எல்லாம் அதுவே இயங்க ஆரம்பிக்கும் அப்படின்றார். நீங்கள் போடுற மருந்தெல்லாம் அந்த உறுப்பு இருக்கிற உப்பு உறுப்பு பாதிச்சிடும். ஆனால் காசினிக்கீரைன்ற மருந்து முதல்ல சுகரை கட்டுப்படுத்தும், கட்டுப்படுத்தாது, சுத்தமாக க்ளீன் பண்ணிடும். கட்டுப்படுத்துறது வேற, அறவே வேரோட எடுக்கிறது வேறு. சித்த வைத்தியெல்லாம் வேர்லேருந்து தான் போகும், வேர்லேருந்து சுத்தமாக எடுத்துரும். அதுதான் சித்த வைத்தியம். சித்தர்கள் கண்டுபிடிச்சதுனால தான் சித்த வைத்தியம். அப்போ வேர்லேருந்து அழிக்கக்கூடிய நோயை நோயை வேர்லேருந்து கொண்டாடக்கூடிய மருந்து நிறைய இருக்குது, கோடான கோடி மருந்து இருக்குது. ஒரு இலையை தொட்டால் அப்படியே சுரிக்குது, என்னை தொடாதே அப்படின்னு. அப்போ அதுக்கு என்ன ஒரு பவர் இருக்குது. தொட்டாசினிங்கன்னு ஒன்று இருக்கும், கொல்லிமலை பக்கம் நிறையா இருக்கும், அழகாக அப்படி த விரிச்சிக்கிட்டு இருக்கும். நாங்கள் போய் வேணுன்னே அப்படி அது மேலே கை வைப்போம், டப்புன்னு முடிக்கும். அப்படி நம்ம இதை இப்படி கை முறை மாதிரி முடிக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறாங்க, இப்போ ஒரு மூலிகைலாம் என்னென்ன ஒரு அதே பாருங்கள், இரவு ஏழு மணிக்கு ஒரு டார்ச் லைட் வச்சுட்டு நீங்கள் மரங்களெல்லாம் அடித்து பாருங்களேன், இலையெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா கூட்டிகிட்டு தூங்கிட்டு இருக்கும். அதான் இரவில் வந்து பச்சையில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
இன்னும் பச்சிலை எடு பச்சிலை எடுக்கணும்னா அமாவாசை கழிச்ச மூணாம் நாள்லேருந்து பௌர்ணமி வரைக்கும் தான் பச்சிலை எடுக்கணும். அதுக்கு தான் வீரியம் உண்டு. அமாவாசையிலேருந்து அமாவாசை கழிச்ச வளர்பிறை மூணாம் நாள்லேருந்து பன்னெண்டு நாள் மருந்து எடுக்கலாம். சித்த நல்ல வைத்தியக்காரங்க அந்த பன்னெண்டு நாள் தான் பச்சிலை எடுத்து பதப்படுத்துவாங்க. அந்த மருந்து தான் வீரியமாக இருக்கும். அப்போ அனைத்து நோய்களையும் குணப்படுத்தக்கூடியது இந்த காசினி கீரை. யாராவது இப்போ சிம்பிளாக அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் ஆ இதெல்லாம் அவர் தான் இதுன்னு. ஏன்னு கேட்டால் நீங்கள் நம்பிக்கையோடு சாப்பிடும்போது தான் அந்த மருந்து வேலை செய்யும். ஃபஸ்ட்டு நம்பிக்கை வைக்கணும், நம்பணும். ஒரு பஸ்ஸில் போகிறோம், எதை நம்பி போகிறோம்? இல்லை நாலு சக்கரத்துலேயும் காற்று இருக்குது, எட்டு சக்கரத்தில் பின்னால் ஒரு நாள் முன்னாடி ஒரு ரெண்டு ஆறு சக்கரத்துலேயும் காற்று தான் நம்பி போகிறோம். அந்த காற்று கை விட்டதுன்னா நம்ம அவ்வளோதான். அந்த காற்று தான் நம்மளை வந்து காப்பாற்றுது. இப்போ ஒரு நம்பிக்கையோடு தான் போகிறோம். ஏரோப்ளேனில் போகிறோம் போகிறாங்க, அது போய் இறங்கின அன்றைக்கி தான் வந்து நிலவரம். ஏன்னு கேட்டால் ஆகாயத்தில் போகுது, எவ்வளோ நடக்குது. அதுபோல் எல்லாம் ஒரு நம்பிக்கை. அது பயந்தா யாரும் அதில் போக முடியாது, பயப்படுறவங்க போக முடியாது. ஒரு மூணு மணி நேரத்தில் இதுக்கு போயிடுறாங்க. ஆந்திரா கர்நாடகாலாம் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் ஓடிடுறாங்க. ஏறி உட்காரத்துக்குள்ள அங்கே போய் இறங்கிடுறாங்க. அப்படி இல்லைன்னா இப்போ இது ஒரு அந்த வசதி இல்லைன்னா இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே ஒரு ஆபத்துனா ஒரு ஆறு ஏழு மணி நேரத்தில் வந்து நின்றுடுறாங்கல்ல தமிழ்நாட்டுக்கு. அதனால் நம்பிக்கை வேணும், எது பேர்லேயும் நம்பிக்கை வேணும். சொல்கிறாங்கன்னா அதை நம்பணும். நம்பிக்கை இல்லாத எதை செஞ்சாலும் நல்லா அது சரியாக வராது. நம்பிக்கையோடு செய்யணும். எந்த சித்தராக இருந்தாலும் அவங்க சொல்கிறத நம்பிக்கையோடு கேட்டுக்கணும். அவங்க சொல்கிற மாதிரி நாம் நடக்கணும். அப்படி நடந்தால் கண்டிப்பாக குணமாகும். நம்பிக்கையே ஒரு மருந்து. அப்புறம் சிரி சிரிப்பே ஒரு மருந்து. ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இந்த மக்கள்கிட்ட அப்படியே சிரித்து பேசிக்கிட்டு அப்படியே மனசு ரிலாக்ஸ் ஆகிடும். மருந்தை விட சிரிப்பு தான் பெரிய மருந்துன்றாங்க. ஆனால் சிரிக்கலாம், பிறர் மனசு நோகாத அளவுக்கு சிரிக்கலாம். சிரிப்பு அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆனந்த சிரிப்பு. என்ன ஆனந்தமாக சிரிக்கிறது அது வேற. வயிறு குலுங்க சிரிப்பவர்கள் மனித சாதி. வயிறு குலுங்க சிரிக்கிறாங்களே அதெல்லாம் மனித ஜாதி. பிறர் வயிறு எறிய சிரிப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, அது மிருக ஜாதின்ற. சிரிப்பில் வந்து எத்தனையோ விதம் இருக்குது. பழைய நடிகர்லாம் சிரித்து காட்டுவாங்க.
ஆணவ ஆணவத்தால் சிரிக்கிற சிரிப்பு எப்படி, ஆமாஞ்சாமி போகிற சிரிப்பு எப்படி, ஆனந்தமாக சிரிக்கிறது எப்படி அப்படின்னு. அப்போ சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஆனந்த சிரிப்பே சிரிங்கப்பா, பிறர் வயிறு நோகிற மாதிரி சிரிக்காதீங்க. அப்படி சிரிக்க கற்றுக்கிட்டு இல்லை ஒரு மூலையில் உட்காந்தாலும் சிரிச்சிட்டு உட்காந்துரு, நாளுக்கு நாள் நோய் குறையும் அப்படின்றாங்க. அதனால் எல்லா வல்ல ஆண்டவர்களால் எனக்கு தெரிஞ்ச தங்களுக்கு தெரிவிக்கின்றேன். நாமும் இருக்கின்ற இடங்களிலே திருமுடி திரு அடியும் முடியும் காண முடியும், திருவடி தீட்சை பெறலாம். விடாமுயற்சியாக இருக்கணும். இப்போ இல்லை நீங்கள் ஆரம்ப நிலையில் இப்போ தான் வந்திருக்கிறீங்க ஆன்மீகத்துக்குன்னா, வள்ளல் பெருமான் மொத மொத முருகர் மூலமாக முருகர்கிட்ட தான் காட்சி பெற்றார். அதன் பிறகு தான் அப்புறம் சிவாய நமன்னு சொன்னார். ஃபஸ்ட்டு என்ன சொன்னார்? சரவண பவ, ஓம் சரவண பவன்னா பிரணவம் சேர்ந்து போகுது. ஓம் சரவண பவ சரவண பவன்னு சொன்னார். முருகர் வந்து காட்சி கொடுத்தார். அது ஒரு நாள் இல்லை, பல நாளையும் சொல்லணும். ரொம்ப ஒரு கொஞ்சம் ஒரு கொஞ்ச நேரம் கண்ணாடியில் வந்து ஓம் சரவண பவ ஓம் சரவண பவன்னு சொல்லிட்டு வராது. உருகணும், இந்த உடம்பு பூரா நிறைஞ்சிருக்கணும். அதனால் எல்லா வல்ல ஆண்டவர்களால் நம் முன்னோர்கள் அடைந்ததை நாமும் அடைய முடியும். உறுதியாக நம்பிக்கையோடு செய்வோம், கண்டிப்பாக வெற்றி பெறுவோம், வெல்வோம். வெற்றி வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன். இதை நல்லதை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.